அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆர்டர்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. புதுசாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளும் சாம்பார் தூளும் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து பேபி குளியல் பொடி, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டு குளிச்சுக்கலாம் இந்த குளியல் பொடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சாம்பார் தூள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கடைக்கு வந்து போகுது. இப்போ வந்து எல்லாமே வந்து பேக்கிங் பண்ணாமல் எல்லாம் வந்து வெயிட் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம், அதுக்கப்புறம் அரை கிலோ, 1 கிலோ அந்த மாதிரி கேட்டால் கூட கிடைக்கும். இந்த சாம்பார் தூள்லாம் பார்த்திங்கன்னா 90 ரூபா வந்து ப்ரைஸ் போட்டிருக்கேன். ஆனால் வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவ்வளோ ப்ரைஸ் கிடையாது. இது கடையில் வைக்கிறனால அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வச்சு லாபம் வச்சு விற்பாங்களே, அதனால இந்த மாதிரி ரேட் போட்டிருக்கேன். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பேபி குளியல் பொடி. இது வந்து சின்ன பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து போட்டு குளிக்கலாம். இதில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு சொல்லி அதிலே வந்து போட்டிருக்கேன். ஒரு 16 ஹெர்பல்ஸ் வந்து சேர்த்து நம்ம பண்ணுறோம். இதில் காட்டுற பொருள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் வந்து watsapp number கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வந்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்குறது வந்து மஞ்சள் தூள். மஞ்சள் தூளும் பார்த்தீங்கன்னா homemade தான், எல்லாமே வந்து homemade தான். இந்த மஞ்சள் தூள்லையும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும், உங்களுக்கு வந்து கம்மியாக வரும். இந்த மஞ்சள் தூளில் பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குற மஞ்சள் தூளுக்கும் நம்ம வீட்டிலேயே அரைக்கிற மஞ்சள் தூளுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மூலிகை சீயக்காய் தூள் கூட இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி தைலம். கரிசலாங்கண்ணி தைலம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பாட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த கரிசலாங்கண்ணி தைலம் பார்த்தீங்கன்னா நரமுடி பிரச்சனை இருக்கும் இல்லையா, இளநரை பிரச்சனை இருக்கும் உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகுது. அதே மாதிரி உடம்பையும் பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சோப். பீட்ரூட் சோப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெல்டன் போர் சோப் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கோல்ட் ப்ராசஸ் சோப், சுத்தமான தேங்காய் எண்ணெயை வச்சு பண்ணுறது. வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் அந்த சோப்பில் இருக்குது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து குப்பைமேனி சோப். இந்த குப்பைமேனி சோப் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தோலில் வந்து அரிப்பு இருக்கும், அதே மாதிரி தேமல், ஏதாவது ஸ்கின் அலர்ஜிலாம் இருக்கிறவங்க வந்து இந்த சோப் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இதுலேயே வந்து நம்மக்கிட்ட மூலிகை சோப்பு இருக்குது. அதாவது குப்பைமேனி, துளசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்தாழை, வேப்பலை இதெல்லாம் போட்டு மூலிகை சோப் வந்து பண்ணுறோம். அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்ததாக கஸ்தூரி மஞ்சள் சோப் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கஸ்டமைஸ்டாக வேறு என்ன சோப் கேட்டாலும் அது வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட ஆர்டர்ஸ். இன்றைக்கி வந்து ஆர்டர்ஸ் இதெல்லாமே. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, இந்த மாதிரி பொடி வெரைட்டிஸும் இருக்குது. முருங்கைக்கீரை பொடி வந்து நிறைய பேருக்கு வந்து டேஸ்ட்டு பிடிச்சி நிறைய பேர் வந்து அதை வாங்குறாங்க, நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பருப்பு பொடி. அடுத்ததாக வந்து எள்ளு பொடி. எள்ளு பொடி வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து சாப்பிடலாம். இந்த கொள்ளு பொடி பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இது அதிகமாக எடுத்துக்கலாம், உடம்புக்கும் நல்லது. அடுத்ததாக வந்து இட்லி மிளகாத்தூள், இட்லி பொடின்னு சொல்லுவாங்களே அது. அடுத்ததாக வந்து முருங்கை இலை பொடி. இதுதான் வந்து அதிகமாக மூவ் ஆகிட்டு இருக்க ஒரு பொருள். இது இந்த பொடி வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அதேமாதிரி கருவேப்பிலை பொடியும் இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்ததாக வந்து கரிசலாங்கண்ணி தைலம் இருக்குது. அதே மாதிரி ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா 16 மூலிகை கலந்து பண்ணுறோம். அடுத்ததாக நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். இது எல்லாமே எங்கள் பாட்டி வந்து வீட்டு முறையிலேயே செய்கிறது. அடுத்ததாக வந்து நான் சொன்ன 16 மூலிகைகள் கலந்த சீயக்காய் தூள், இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து தேய்ச்சி குளிக்கலாம்.
உங்களுக்கு இதில் இருக்க ஏதாவது ப்ராடக்ட்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து watsapp number கொடுக்குறேன். அந்த watsapp நம்பரில் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து வித்தின் tamil பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் வந்து கண்டிப்பாக வரும். கொரியர் சார்ஜ் வந்து வித்தின் தமிழ்நாடுக்குள்ளே பெர் கேஜிக்கு வந்து 50 ருபீஸ் வந்து போடுறாங்க. எஸ்டி கொரியர் மூலமாக தான் நம்ம வந்து சென்ட் பண்ணி வச்சுட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.